அன்றைக்கு நீங்கள் கச்சேரி அடியில் ஆர்ப்பாட்டம் செய்த அடுத்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அஹ், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவருக்கு வந்து உங்களோட விண்ணப்ப எத்தனை வருஷமா நீங்கள் வேலை இல்லாமல் இருக்கிறீங்க?
நாங்கள் ஒரு எட்டு வருஷத்துக்கிட்டே இருக்கிறோம். எங்கள்ட வயசு கூடினாங்களும்.
பட்டதாரிகள் வந்து இப்போ எஸ்டிஎஃப் வந்து போய் கொண்டிருக்குது. அது மாதிரி போலீஸ் அதிகாரிகளும் பாதுகாப்பு வந்து நிற்கிறோம்.
வெறுமனவே நாங்கள் படிச்சுட்டு வந்தாலும் நாங்கள் நாங்கள் செய்கிற வேலைகள் வந்து எங்களுக்கும் இந்த படிப்புக்கும் சம்பந்தம் இல்லாம தான் இருக்கு. அந்த நிலையில ஆஹ் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துக்காக நாங்கள் யாருக்கு, அதாவது நாங்கள் அரசாங்கத்துக்கு எல்லாம் வேலை செய்ய போறோம். ஆனா இருந்தாலும் எங்களை வேலைகள் வந்து நாங்கள் செய்யற வேலைகள் இருந்தாலும் ஒரு ஆளுக்கு இந்த அடிமையில நாங்கள் வேலை செய்ய வேலை செய்ய போறோம். ஆனா இருந்தாலும் இப்ப நாங்கள் பட்டதாரிகள் வேலை செய்யற வேலை கூட எங்களுக்கு ஒரு ஒரு கௌரவம் இல்லாமலும் அல்லது ஒரு ஒரு அது வேண்டத்தகாத வேலையாகவும் எல்லா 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 விதத்திலையும் எங்களை ஓரங்கட்டினதாக இருக்கு. அப்ப அந்த நிலையில நாங்கள் அதை அடையாளப்படுத்துறதுக்கான ஒரு சந்தர்ப்பமாக தான் இந்த இதுல விளக்குமாறு இருக்கு, இதுல விளக்குமாறு இருக்கு. அதே மாதிரி அங்க குப்பை வண்டி என்ன மூட அடிக்கிற வண்டில் இருக்கு, வண்டில் இருக்கு. ஆஹ் அதே மாதிரி ஒரு சில சில விஷயங்கள் இருக்கு. அதை நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த ரோட்ல நாங்கள் நடந்து இதை நாங்கள் கூட்டிக் கொண்டு சரி அவங்களுக்கும் பக்கங்கள் துக்கங்கள் இல்லாம என்ன சொன்னால் எல்லாத்தையும் கடந்து கொண்டு இப்ப நாங்கள் ஒரு முப்பது ஆஹ் முப்பத்தஞ்சு வயசை தாண்டி கொண்டிருக்கோம். அப்ப என்னதான் இருந்தாலும் பக்கம் இருக்கு, அதை தாண்டி கொண்டு எங்களை விழிப்புணர்வு நாங்கள் அடையாளப்படுத்த ஊடாக இந்த அரசாங்கத்துக்கு ஏதோ ஒரு அழுத்தத்தை நாங்கள் பிரயோகிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்ப அந்த நிலையில உங்களுக்கு ஒரு பத்து கிலோக்கு இருக்கு, அதையும் போட்டுக்கொண்டு ஆஹ் இருபத்தஞ்சா இருபது கற்பம் இருக்கு, அதையும் போட்டுக்கொண்டு இந்த வழியால நாங்கள் ஒரு பதாகைகளையும் போய் ஏந்தி கொண்டு ஆஹ் இப்படியே போய் அந்த சந்தி, அதாவது டவுன் இருக்கு தானே, மெயின் டவுன், அந்த அந்த இடத்துக்கிட்ட நாங்க போவோம். அதுக்கிட்ட போனோம்னா என்ன டாக்குமெண்ட் சொல்ல சொன்னால் ஒரு டேங்க் தண்ணி கேன் இருக்கும். அந்த தண்ணி கேன் எடுத்து நாங்கள் கார் வாஷ் பண்ண போறோம். சரியா? கார் வாஷ் பண்ண போறோம், கூட்ட போறோம், அந்த வண்டியில நாங்கள் தள்ள போறோம். அப்படி சில சில வேலைகள் இருக்கு. அப்ப நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னா அதுக்கான ஒத்துழைப்பை நீங்கள் வழங்கி இந்த விழிப்புணர்வு வந்து என்ன ஒரு பெரிய ஒரு அடை அடையாளமாக உருவாக்குறதுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு வழங்கி வழங்குவோம். அப்ப நீங்க எல்லாம் எல்லாரும் ஒத்துழைப்பு வழங்குவீங்களோ? ஒத்துழைப்பு வழங்குவோம். அப்ப இதை நாங்கள் உங்களுக்கு திணிக்காம இல்ல, உங்களை நாங்கள் கட்டாயப்படுத்தாம இல்ல, நீங்களாக உணர்ந்து இந்த விஷயங்கள் செய்வதனூடாக இதை நாங்கள் அடையாளப்படுத்தலாம். ஓகேயா? எல்லாம் சப்போர்ட் பண்றீங்களா? சரி, சந்தோஷம்.
அப்ப நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் இதனை இனிதே ஆரம்பிப்போம். உண்மையிலேயே நாங்கள் இவ்வளவு நாள் எடுத்த போராட்டத்தை தாண்டி இன்றைக்கு இது நாங்கள் செய்ய போறோம்னு சொன்ன பிறகு நீங்கள் எங்களுக்கான சப்போர்ட்டை நீங்கள் ஒரு சாரியோ ஒபிஷியலா நாங்கள் வந்தது வந்து மிகப்பெரிய ஒரு பலமாக எங்கள்கிட்ட இருக்கு. அப்ப அந்த பலத்துக்கு ஒரு கரவசத்தை வழங்கி கொண்டு என்ன மீண்டும் மீண்டும் நாங்கள் இந்த அழுத்தங்களை நீங்கள் இந்த நிர்வாகத்துக்கு நீங்கள் வழங்குவதனோட, அதாவது உங்களோட நம்பிக்கையா நீங்கள் இந்த நிர்வாகத்துக்கு வாங்குவதனூடாக நாங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை நாங்கள் அழுத்தங்கள் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்ப என்ன மேலும் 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 நாங்கள் செய்யற விஷயங்கள் வந்து உண்மையிலேயே அரசாங்கம் உடனடியாக எங்களுக்கு வேலை வாய்ப்பை தர்றதுக்கான சந்தர்ப்பங்களாகவும் உருவாக்கி கொள்ளலாம். சரியா? ரைட். அப்ப நாங்கள் இதுல இருந்து நகர்ந்து நாங்கள் சொன்ன மாதிரி அந்த இடத்துக்கு போய் போவோம். அப்ப எல்லாரும் ஒத்துழைப்பு வழங்க நம்புறோம். ஆகவே இதுல இருந்து ஆரம்பிப்போமா? நன்றி.
அக்கா வணக்கம்.
ஹலோ, வணக்கம்.
ஓ, எத்தனை வருஷமா நீங்கள் வேலை இல்லாமல் இருக்கிறீங்க?
நாங்கள் ஒரு எட்டு வருஷத்துக்கிட்ட இருக்கிறோம். எங்கள்ட வயசு கூடினாங்களும் இருக்கிறோம், இப்போ நாற்பது வயசுக்கு மேற்பட்ட ஆக்கள் இருக்கிறோம், குறைஞ்ச ஆக்கள் இருக்கிறோம். இப்போ தியான் பொருளாதாரத்தை பொறுத்த மட்டில் நாங்கள் பெரும் கஷ்டத்தை எதிர்நோக்கிறோம். இப்போ எங்களுக்கு வந்து பரீட்சை நடைபெறாமல் இருந்தது. பரீட்சை நடைபெறாமல் கனகாலம் இருந்து பரீட்சை பெ- பெ- பெறுபேறுகள் கிடைக்காம கனகாலம் இருந்து அதுக்குரிய தாமதத்தின் அஹ், பிரகாரமாக நாங்கள் ஒரு ப பத்து பதினஞ்சு வருஷத்துக்கிட்ட இழந்துட்டோம். எங்களோட வாழ்க்கையில அஹ், இழ- இழந்து இப்போ இப்போ தற்சமயம் வந்து அஹ், வேலையை தேடி கொண்டிருக்கிறோம். எந்த எங்களுக்கு வந்து அரசாங்கத்துக்குள்ள எப்படிப்பட்ட வேலையாக இருந்தாலும் எங்களோட வயது என்ற அடிப்படையில் கொண்டு எங்களுக்கு வேலையை தருமாறு அரசாங்க இதில் கேட்டுக்கொண்டு.
சரி அக்கா, நன்றி.
நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. ஏ வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி அழிய வாழியவே. வானம் அளந்ததனைத்து மலர்ந்திடும் வன்மொழி வாழியவே. வானம் அளந்ததனைத்து மறந்திடும் வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. சூழ்களி நீங்க தமிழ் மொழியோங்க சுழங்குக வையகமே. ஏ சூழ்களி நீங்க தமிழ் மொழியோங்க துளங்குக வையகமே. தொல்லை வினைதரு தொல்லையகன்று சுடர்க்க தமிழ்நாடு.
தொல்லை வினைதரு தொல்லையகன்று சுடர்க்க தமிழ்நாடு. வாழ்க நிறம் மொழி வாழ்க தமிழ் மொழி வாலிய மொழியே. வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழியே. வானமளந்ததனைத்து மறந்திடும் வன்மொழி வாலியவே. வாழ்க மறந்ததனைத்து மறந்திடும் வளர்மொழி வாலியவே. வளர்மொழி வாலியவே. வளர்மொழி வாலியவே. வளர்மொழி வாலியவே. சரி போல. நான் வந்து வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரி சங்கத்தோட தலைவராக இருக்கிறேன். என் பேர் சர்வானந்த சிவம் சசிகரன். நாங்கள் வந்து படித்து பட்டம் படித்து தகுதி இருந்தும் வெளியில ரோட்டில் நிற்கிறோம். இதுக்கு காரணம் பாதி நாங்கள் என்று சொன்னால் மீதி அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறோம். ஏன்னு சொன்னால் ஒருத்தன் படித்து அவன் வெளியில நிற்கிறதுக்கு காரணமாக அந்த அரசாங்க வேலை கிடைக்கணுமென்றதுக்காக கிட்டத்தட்ட நாற்பது வயசு தாண்டியும் அரசாங்க வேலை கிடைக்காமலும் அல்லது முப்பத்தஞ்சு வயசை தாண்டி ஆசிரியர் நியமனம் கிடைக்காத பட்சத்திலேயும் ஒரு அவலமான சூழ்நிலையில இருக்கிறோம். இதுவரை காலமும் நாங்கள் கவர்னர் ஆஃபீஸில் இருந்து ஒவ்வொரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டோ சரி எங்களோட கோரிக்கைகள் எண்ணூறுக்கு மேற்பட்ட லெட்டர்கள் வரைக்கும் அரசாங்கத்துக்கு அஹிம்சை வழியில் போராட்டம் நடத்தி கொண்டு வந்திருக்கிறோம். அஹிம்சை வழியில் நாங்கள் டாக்குமெண்டேஷன் ஏதோ சரி நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். எங்களுக்குள்ள எந்த ஒரு பிரிவினவாதமும் இல்லை. நாங்கள் வடக்கு மாநிலத்தில் உள்ள அஞ்சு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து இன்றைக்கு இவ்வளோ பிள்ளைகள் வந்து நிற்கிறோம். அதுக்கு காரணம் வேலை பசி. எங்களுக்கு இப்போ கடந்த கால அரசாங்கத்தின் கடைசி கட்ட நிமிடங்களில் மூவாயிரம் வேக்கன்சி யாழ் மாவட்டம் சாரி வடக்கு மாநிலத்தில் ஃபில் பண்ணுறதுக்காக அப்ரூவல் காணப்பட்ட வேளையில் அந்த அப்ரூவல் இப்போ எங்கே போய்விட்டது? மாறினது அரசாங்கம் தானே தவிர அந்த வேக்கன்சி சேஞ்ச் ஆகலை. அதே வேக்கன்சி இருக்கும் என்று சொன்னால் அது ஏன் இப்போ ஃபில் பண்ண இல்லாத சுச்சுவேஷனில் இருக்குது? வரப்பு உயரத்தான் நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடியுயரும், குடியுயர கோணியரும். நாங்கள் வரப்பில் நிற்கிறோம். எங்களோட வரப்பை உயர்த்தினா தான் நீர் உயரும். அதை அதே நாங்கள் கடைசி கட்ட இதுலேருந்து ஆரம்ப கட்டத்திலேருந்து வளர்ச்சி காணாத நாடு வந்து எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் வளர்ச்சியை எட்டாதுன்றது எங்களுடைய ஒரு எண்ணமாக காணப்படுது. இந்த இடத்துல நாங்கள் உள்வாரி வெளிவாரி வெளிநாடு பட்ட படிப்பு என்ற எல்லாத்தையும் தாண்டி அனைவருமே யுஜிசி அப்ரூவலோடு இருக்கிற பட்டதாரிகள் தான். இதில் எல்லா சப்ஜெக்டிலையும் இருக்கிறோம். எங்களுக்கு வட மாநிலத்தில் குறிப்பாக வர்றது வந்து மூவா நாடு முழுக்க மூவாயிரம் சாரி முப்பதாயிரம் ஆசிரியர் நியமனம் வழங்குவதற்கு வழங்கப்பட போகின்றது என்றதுக்காக அண்மை காலங்களில் செய்தி பரவி வருகின்றது. ஆனால் வடக்கு மாகாணத்தில் அந்த முப்பதாயிரத்தில் அஞ்சு மாவட்டத்துக்கும் பொதுவாக எத்தனை வரும்? அதுதான் எங்களுடைய முதலாவது கேள்வி. ஐந்து மாவட்டத்துக்கும் குறைந்தது ஐயாயிரம் பேருமாக இருப்பேன். இந்த மாவட்டத்தில் உள்ள வேலையில்லா பிரச்சனை, வேலையில்லா பட்டதாரி என்ற பெயரே அழிஞ்சு விட்டுடும்.
ஆனால் எங்களை கடந்த காலங்களில் ஒரு அஞ்சூறுக்கும் குறைவான கார்டர் லிஸ்ட் தான் ஃபில்லப் பண்ணப்படுகின்றது. எங்களுக்கு நியாயமான தீர்வு வேணும், அதுவும் நிரந்தர தீர்வு வேணும். அண்மை காலங்களில் நாங்கள் எவ்வளவு கோரிக்கை விட்டாலும் வச்சாலும் எங்களுக்கு கிடைக்கிற ஒரே பதில் அரசாங்கம் தற்பொழுதுதானே வந்தது, தற்பொழுதுதானே வந்தது என்று சொல்லியே நான்கு மாதங்கள் கடந்து விட்டது. ஆனால் அதே பதில் எங்களாலும் சொல்ல முடியும். நாங்கள் படித்து ஐந்து வருஷமாச்சு, அஞ்சு வருஷமாச்சு, பத்து வருஷமாச்சு ஆகிவிட்டது என்று சொல்ல முடியும். திருப்ப திருப்ப நாங்கள் சமூக வேறுபாடு என்று பட்டதாரிகள் என்ற ஒரு எண்ணக்கருவோட வேலை தேவை என்பதற்காக திருப்ப திருப்ப தொடர்ந்து ரோட்டில் வீதியில் எங்களை ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்களை முன்னெடுத்து வந்து கொண்டு இருக்கிறோம். இதுவரைக்கும் அஹிம்சா வழியில்தான். இன்றைய தினமும் அஹிம்சா வழியில தான் எங்களோட கவனஈர்ப்பு நடவடிக்கை இருக்கின்றது. இன்றைய தினம் செய்கிற கவனஈர்ப்பு நடவடிக்கையாவது நாங்கள் பப்ளிக் ரிவ்யூ, பப்ளிக் ஒப்பீனியன், எங்களுடைய நிலைப்பாட்டை ஒரு ஆஸ் ஏ சிட்டிசனா, ஸ்ரீலங்கன் சிட்டிசனா, ஒரு பப்ளிக்காக அதை எப்படி உணர்கிறார்கள், அவர்களால் எங்களுக்கு ஒரு சொல்யூஷன் தர முடியும். அவர்களால் எங்களுக்கு அரசாங்க வேலை பெற்றுத்தர முடியாது. பட் அவர்களால் எங்களுக்காக ஒரு குரல் ஒன்று கொடுக்க வேண்டும். நாங்கள் கம்மிங் வீக் அடுத்த கிழமை இருபதாம் தேதி கச்சேரிக்கு முன்னால் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று செய்வதற்கு, அஹிம்சா வழியில் ஒரு போராட்டம் செய்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். அதற்காக கட்டாயம் காணாமலாக்கப்பட்டவர்களுக்காக காணாமலாக்கப்பட்ட உறவுகள்லாம் போராடணும் என்ற கட்டாயம் இல்லை. தோட்டத்தில் வெள்ளத்தில் அழிந்தவர்களுக்காக அதில் பாதிக்கப்பட்டவர்களாம் போராட வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் பட்டதாரிகளுக்காக பட்டதாரிகள் மட்டும்தான் போராட வேண்டிய அவசியம் இல்லை. பட்டதாரிகள் என்று சொன்னால் ஒவ்வொரு வீட்டிலையும் பேனை பிடிக்கிற பிள்ளை இன்று வரைக்கும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கு. அந்த பிள்ளை நாளைக்கு ரோட்டில் இறங்கக்கூடாது. அந்த பிள்ளைக்கு நாளைக்கு அரசாங்கம் பதில் கொடுக்க வேணும். எல்லோரும் யூனிவர்சிட்டியை விட காலேஜ் ஆஃப் எஜுகேஷனுக்கு வேலை கிடைக்குமென்றதுக்காக உடனே போகின்றார்கள். தற்சமயம் யூனிவர்சிட்டி கிடைத்துமே வேற வேலை செய்பவர்கள் இருக்கின்றார்கள். ஏன்னு சொன்னால் அவ்வளோத்துக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் பல்கலைக்கழகம் போனால் அரச வேலை கிடைக்காதுன்ற ஒரு மைண்ட் செட் எல்லாரும் மனதிலே ஓடிக்கொண்டிருக்கின்றது. எங்களுக்கு அதை மாற்றணும். அப்படின்னு சொன்னால் இங்கே இருந்து மாற்றத்தை தொடங்கணும். எங்களுக்கு கொடுக்குற வேலை வந்து எங்களுக்கு கொடுக்குற நியாயமான தீர்வு வந்து இனி வர்ற எல்லா சந்ததிகளுக்கும் இது ஒரு நல்ல ஒரு முன்னுதாரணமாக இருக்கும். அவங்களும் கஷ்டப்படக்கூடாது. எங்கடா நாங்கள் தனிப்பட்ட இதில் நாங்கள் நூற்றி ஐம்பது பேர் இருக்கிறோம்னு சொன்னால் இந்த நூற்றி ஐம்பது பேரும் மூவாயிரம் பேர் வடக்கு மாநிலத்தில் உள்ள மூவாயிரம் பேரையும் வெளிப்படுத்துகிற ஒரு நோக்கத்துக்காக இருக்கிறோம். இவ்வளோ பேர்ட்ட குரலுக்காகவும் எங்களோட சேர்ந்து குரல் கொடுக்கறதுக்காக இருபதாம் தேதி ஒரு அகிம்சாவளி போராட்டம் செய்வதற்கு சமூகத்திலிருந்து ஒவ்வொருவரையும் திரட்டுவதற்காக இன்றைக்கு நாங்கள் துண்டு பிரசுரம் விநியோகிக்கவும் அவர்களுடைய தெளிவூட்டுவதற்காகவும் எங்களுடைய கன்வெகேஷன் ட்ரெஸ்ஸோட வந்திருக்கிறோம். இதை வந்து நாங்கள் உதாசீனப்படுத்துவதற்கு எது எதுக்குமாகவே இல்லை. நாங்கள் பட்டதாரி என்றதை விளங்கப்படுத்துவதற்காக எங்களால் த தனியாக எங்களுக்கு சில சில தீர்வு வந்தது. உங்களுக்கு தனியார் துறையில் நியாயமான சம்பளத்தோட நிரந்தர வேலை கிடைக்கும் என்று சொல்லி அது அரசாங்க தரப்பிலிருந்து ஒரு அரசாங்கத்துக்கு தெரிவாக சென்ற பார்லிமெண்ட் மெம்பர் ஊடாக அப்படியான பதில்கள் வரும்போது எங்களுக்கு அது தேவையில்லை. எங்களுக்கு தனியார் துறையில் வேலை எடுப்பதற்கு அரசாங்கம் தேவையில்லை, அது எங்களாலே முடியும். இதில் இருக்க எல்லாருமே தனியார் தனியார் துறையில் வேலை செய்து கொண்டு தான் இருக்கிறாங்க. தனியார் துறையில் வேலை தேடுவதற்கு அரசாங்கம் தேவையில்லை. எங்களுக்கு கேட்கிற தீர்வு நியாயமான தீர்வு, நிரந்தர தீர்வு. அரசாங்க வேலை வயசு போகுது, எங்களுடைய வாழ்க்கைக்கு எங்களுக்கு தகுதி இருக்கிறபடியாக கேட்கின்றோம். எங்களுக்கு தகுதி இல்லாமல் கேட்கவில்லை. எங்களுக்கு தகுதி இருக்கு, திறமை இருக்கு. எங்கள் எங்களுடைய குடும்ப நிலைகளையும் எங்களுடைய பொருளாதாரத்தையும் கருத்தில் கொண்டு இந்த அரசாங்கம் எங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பையும் ஆதரவையும் வழங்கி நியாயமான தீர்வு கூடிய விரைவில் கிடைக்கும் என்று நம்பிக்கொண்டு இந்திய போராட்டத்துக்கு வருகை தந்திருக்க அனைவருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய கோரிக்கையை ஒவ்வொரு மொழி சா தாண்டியும் கொண்டே சேர்ப்பதற்காக வந்திருக்கின்ற எங்களுடைய மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் இந்த இடத்தில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
வீதியை வந்து கூட்டி துப்புரவு செய்து அவை இந்த ஆர்ப்பாட்டத்தை அகிம்சை முறையில் செய்யணும். அவர்கள் தாங்கள் இந்த நிலைமையில தான் இருக்கிறோம்ன்றதை காட்டிக்கொள்ளினா கவர்மெண்ட் வந்து தெரிய வேணும் தாங்கள் இப்படி தான் இப்போ இருக்கிறோம்ன்ற மாதிரி.
அக்கா, நீங்கள் எத்தனை வருஷம் வேலை இல்லாமல் இருக்கிறீங்க?
அஞ்சு வருஷமா வேலை இல்லாமல் இருக்கு.
வேலை இல்லாமல் இருக்கிறீங்க. இப்படியே கவர்மெண்ட் எப்போ வேலை தர்றதா உங்களை சொல்லியிருக்குது?
அதை பற்றி எந்த நடவடிக்கையும் கவர்மெண்ட் இன்னும் எடுக்கலை. நாங்கள் இன்னும் வேலை தேடிக்கொண்டு தான் இருக்கோம்.
சரி அக்கா, உங்களுக்கு எத்தனை வருஷம் வேலை இல்லாமல் இருக்கிறீங்க?
இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் படித்து முடிஞ்ச ஒரு மூணு நாலு வருஷமாக வேலை இல்லாமல் இருக்கிறோம்.
மூணு நாலு வருஷம்.
எங்க நாங்கள் நிறைய பேர் நாங்கள் தான் படித்து முடிச்சோம்.
உங்களுக்கு முதல்
எங்களுக்கு முதல்ல உள்ள ஆட்களே நிறைய பேர் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வயசுல எல்லாமே இருக்கிறாங்க. இனி பிறகு நாற்பத்தஞ்சில் வேலை இல்லை. அதுக்கு பிறகு வேலை தந்த என்ன பிரயோசனம்? ஒரு பிரயோசனம் இல்லை.
ஆ வணக்கம் அக்கா.
வணக்கம்.
எத்தனை வருஷமா நீங்கள் வேலை இல்லாமல் இருக்கிறீங்க?
நான் அஞ்சு வருஷமா இருக்கோம்ண்ணா.
அஞ்சு வருஷம்.
ரெண்டாயிரத்தி இருபது பாஸ் அவுட் ஆனா.
ரெண்டு வரைக்கும் வேலை கிடைக்கல.
இல்லை இல்லை, இன்னும் செய்யலை.
வேறு இடத்த வேலை செய்கிறீங்களா? வேலையும் செய்ய. அக்கா எத்தனை வருஷம் வேலை இல்லாமல் இருக்கிறீங்க?
அஞ்சு வருஷமா வேலை இல்லை.
அஞ்சு வருஷம். எல்லாம் ஒரே ஒரே பேட்ச்.
ஓ
கதைக்கிறீங்களோ? ஆ வணக்கம் அக்கா.
வணக்கம்.
எத்தனை வருஷம் வேலை இல்லாமல் இருக்கிறீங்க?
நாங்கள் ரெண்டரை வருஷமா இருக்கோம்.
ரெண்டு வருஷமாக முடிச்சு. நீங்களும் வேலை இல்லாமல் இருக்கிறீங்க.
ரெண்டு வருஷமா
எப்போ வேலை கிடைக்கிறோம் என்ற மாதிரி ஏதாவது தகவல் கிடைச்சதா?
இல்லை.
ஆ வணக்கம் அக்கா.
வணக்கம்.
எத்தனை வருஷமாக வேலை இல்லாமல் இருக்கிறீங்க?
கிட்டத்தட்ட ஐந்து வருஷங்களுக்கு கூட நாங்கள் வேலை இல்லாமல் தான் இருக்கிறோம்.
இன்னும் போராட்டம் பண்ணி கொண்டே இருக்கிறீங்க, வேலை கிடைக்கிற மாதிரி இல்லை.
போராட்டம் பண்ணி போராட்டமும் தொடர்ந்து கொண்டே தான் இருக்குது.
இன்னும் வேலை கிடைக்கிற ஐடியா.
இன்னும் வேலை கிடைக்கல.
எங்கேயா ப்ரைவேட்டாக வேலை செய்கிறீங்களா?
இல்லை, ஒரு இடமுமே வேலை செய்யலை, வீட்டில் தான் இருக்கிறோம்.
வீட்டிலான் இருக்கு. அக்கா, அப்போ அக்காவுக்கு எத்தனை வயசு?
எனக்கு முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுது.
ஆ
ஆனால் வேலை இன்னுமே கிடைக்கல.
சரி. வணக்கம் அக்கா.
வணக்கம்.
எத்தனை வருஷமா நீங்கள் வேலை இல்லாமல் இருக்கிறீங்க?
எங்களுக்கு இப்போ பாஸ் அவுட் ஆகி மூன்று வருஷம் ஆகுது. வேலையில் வேலை கிடைக்கல.
ஆயிட்டு இன்னும் வேலை இல்லை.
வயசும் போய் கொண்டிருக்கு. வயசும் முப்பது தேர்ட்டி ப்ளஸ் ஆகிட்டுது ஆகிட்டு.
ஆயிட்டு. அப்போ எப்போ வேலை கிடைக்கும் மாதிரி? ப்ரைவேட்டில் எங்கேயா வேலை செய்கிறீங்களோ?
ப்ரைவேட்டுன்னு ப்ரைவேட்லேயும் தாராங்க இல்லை. வேண்டாம் கவர்மெண்ட் வந்தால் நாங்கள் கவர்மெண்ட்டுக்கு போயிடுவோம்ட்டு அதுக்கையும் தாராங்க இல்லை. அப்போ இப்படி அதுதான்.
அப்படியே ஆர்ப்பாட்டம். சரி அக்கா, நன்றி.
ஓகே.
வணக்கம் அக்கா.
வணக்கம்.
அன்றைக்கு நீங்கள் கச்சேரி அடியில் ஆர்ப்பாட்டம் செய்த அடுத்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவருக்கு வந்து உங்களோட விண்ணப்ப கடிதம் கொடுத்த நீங்கள்.
ஓ,
அதுக்கு உங்களுக்கு தகவல் ஏதாவது கிடைச்சதா? பதில்
தகவல் கிடைச்சதில்ல, கிடைக்கல தகவல்.
தகவல் இப்போ அது சம்மந்தமாக நீங்கள் திருப்பி அவரோட கதைச்சு பார்த்து நீங்களா?
என்னடா, ஓ அதெல்லாம் எங்களோட தலைவர் அவங்க வந்து சசியண்ணா போல் அவங்க எல்லாம் செஞ்சோன்னு தான் இருக்கிறாங்க. ஆனா அது அவர் வந்து பாராளுமன்றத்துல கதைக்கிறதுக்கு வந்து அந்த சந்தர்ப்பம் வந்து அவருக்கு சரியா வழங்கப்படலைன்ற மாதிரி தான் எங்களுக்கு ஒரு கதை ஒண்ணு வந்துச்சுது. இந்த வீடியோ வீடியோல அப்படித்தான் அவர் கதைக்க குடு எழும்பி எங்களை போயிட்டு கதைக்க வரைக்கும் சான்ஸ் வேற இல்லை. அவரு குடுக்க குடுக்கல எங்களை போயிட்டு கதை கேட்க
ஆ ஓகே. அப்போ அவர் கதைச்சு உங்களுக்கு ஒரு தீர்வை பெற்று தந்தாருன்னு எதிர்பார்க்குறீங்க.
எதிர்பார்க்கிறோமோ.
அப்போ நீங்கள் எத்தனை வருஷமா வேலை இல்லாமல் இருக்கிறீங்க?
இப்ப எங்கட பேட்ச் அஞ்சு பேட்ச் இருக்குது.
அஞ்சு வருஷம். நீங்கள் அஞ்சு பத்து நீங்கள் எத்தனை வருஷம் வேலை இல்லாமல் இருக்கீங்க?
அஞ்சு அஞ்சு பேட்ச் கிட்ட நிக்குது. ம் நாங்க இப்ப மூணு பேட்ச்.
மூணு வருஷம். ஆ ஓகே அக்கா, நன்றி.
நாங்க வந்து சைக்காலஜி செஞ்சது. நிறம் இதுக்கு ஒவ்வொரு ஃபைன் ஆர்ட்ல இருந்து மற்றவங்களும் இருக்காங்க, சயின்ஸ் மேத்ஸ் எல்லாமே இருக்குது. எல்லா பாடக்காரரும் தான் இருக்காங்க.
சரி அக்கா.
சரி.